ஐயனே.
ஓகே, போதும் போதும்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க சார். என்ன seetha, இப்போ எங்கே இருக்கோம்?
எங்க இருக்கான்? ஈரோட்டில் இருக்கான்.
இப்போ வந்து மேலூரில் இல்லை, இப்போ erode வந்திருக்கோம். ஏன் நான் erode வந்திருக்கோம், இப்போ எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கோம், அடுத்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம்.
மணி ஆயிடுச்சுல.
மணி ஆயிடுச்சுமா, நீங்கள் கும்பிடலாமா?
ஐயனார் செட்டிச்சி கோச்சரமுத்தி வந்துட்டாங்க. வாங்க வாங்க.
நான் வீடியோ எடுக்க குதிரை கரெக்டாக பொங்குற டைமுக்கே வந்துருச்சு.
வாங்க.
சரி சரி.
பொங்க அப்போ லேசா வரையிலே வந்துருச்சு. வாங்க கிட்ட
அமர்ந்துரு அமர்ந்துரு.
வாடிச்செல்லாம் கோச்சரமுத்தியா வந்துருச்சு.
ஒரே நாளையில ரெடி பண்றோம்னா
முதல்ல
எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, என்ன குதிரை சத்தம் கேட்குதேன்னு.
பொங்க வச்சது ஒரு நிமிஷத்துல அப்ப பொங்கி கீழே வந்துடட்டுமாப்பா?
உழுகட்டும், ஊத்தட்டும் ஊத்தட்டும்.
ஆ, பொங்க பொங்கோடு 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 பொங்கோடு.
நல்லா பொங்கட்டேன்.
ஐயனே.
ஓகே, போதும் போதும்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க சார்.
Right right.
மாத்தி அமர்ந்துற.
இந்த குறைச்சல் வராம பார்த்துக்கிறேன்.
ஒன்றும் நல்லா இருக்கும்.
அனிதியாத்தா மாசானியாத்தா பெரிய மகசு நல்லா இருக்கு.
இந்த ஐயா இருக்கிற ஒரு சைஸாக தெரிஞ்சுங்க உள்ளதெல்லாம் கொஞ்சம் சாமி வச்சுருக்கோம். இல்லையா? அதில் தான். சரி, பரவாயில்ல.
இப்போ 10 நாள் லீவுக்கு குழந்தைங்க எல்லாருமே வந்திருக்காங்க. 10 நாள் முடிஞ்சு லீவ் முடிஞ்சோடனே ஊருக்கு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் எப்போ வருவாங்கன்னா, இந்த எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டு school முடிச்சுட்டு அடுத்த வருஷம் school இங்கே வந்து சேர்க்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இப்பயும் இங்கே வந்து 4 நாள் ஆச்சு. வந்ததுலேருந்து வெளியில் எங்கேயும் கூட்டிகிட்டு போகல. அதே நாளைக்கு பார்க்கு, ஈரோட்டில் இருக்க பார்க்கு கூட்டிகிட்டு போகலாம்னு பிளான் பண்ணியிருக்கு.
இதில் என்ன ஒத்துமைனா, நான் 3 வயசாக இருக்கும்போது ஈரோட்டுக்கு எங்கள் அப்பா எங்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்தார். இப்போ என் மகனுக்கு 3 வயசாக இருக்கும்போது என் ஃபேமிலியை நான் ஈரோட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
சேர் இருக்குதா? இங்க ஒண்ணு இருக்கு பாரு.
ஏ உதைக்க போகுது பின்னாடி வந்து. செருப்பை கழட்டி விடு பிள்ளைக்கு, செருப்பை கழட்டி விடு.
நல்லா இருக்காடி. எப்படி இருக்கு பாருங்க.
ஏறு, பயப்படாமல் ஏறணும். தம்பி ஏறட்டும், இரு, தம்பி ஏறட்டும், தம்பி ஏறட்டும். அப்படிதான் ஏறணும். பயப்படாமல் ஏறணும், அப்போத்தான் ஜாலியாக சறுக்கலாம். அவ்வளோதான் அவ்வளோதான். நீ சறுக்கு. உக்காரு உக்காரு உக்காரு, உட்காந்துக்க உட்காந்துக்க. அதை பிடிக்கவெல்லாம் வேணாம், நல்லா இங்கிட்டு தள்ளி உட்காரு. எதுக்கு பிடிக்கிற? விட்டுரு விட்டுரு விட்டுரு. அவனே இது பண்ணிடுவான், அவனே இது பண்ணிடுவான்.
முன்னாடி எடுத்தா நல்லா இருக்குமா, பின்னாடி எடுத்தா நல்லா இருக்குமா? எல்லாமே ஆப்போசிட்டா பண்றீங்க நீங்க.
சரிப்பா சரிப்பா.
ஏண்டா பயமா இருக்கா? இங்க பாரு, அம்மா பாரு.
என்ன இங்க பாரு, நல்லா உட்காந்துக்க. அருணே நீ ஏறியா? அக்கா இறக்கி விட்டுருவோம். அக்கா ஏற வேணாம். நீ இறங்கு விடுவா.
அம்மால நீ ஆட்டி விடுவா, அம்மா வீட்டு வாடா. என்னையும் சேர்த்துருங்க. நல்லா நல்லா ஸ்பீடா ஆட்டி விடுறாமா.
நீ தள்ளி நின்றுக்க, உன் மேலே ஏற்றி விட்டு போயிடாம.
வரணும், ஜாலியா இருக்காடி.
அதை ஏன்டா அப்படி தேய்க்கிற? சுத்தம் பண்றியா?
நல்லா புடிச்சுக்கடி.
இரு இரு, மெதுவாக ஏறட்டும், அவனை அவசரப்படுத்தாத. மெதுவாக ஏறு, மெதுவாக ஏறு, விழுந்துடாத. அதே ஐஸ் நமக்கு வாங்கிருக்கலாம்ல.
நிறையா.
அதுக்கு பேர் என்ன?
அப்புறம் நீ மட்டும் இவ்வளவு கடிச்சல, இவ்வளவு கடிச்ச
varun இங்க பாரு, அப்பா பாரு. ஏய் போய் சாப்பிடு போ, நீ உட்காந்து முதல்.
அடிச்சு விட்டு.
varun இங்க பாரு, varun இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு varun, varun இங்க பாரு, varun இங்க பாரு.
ஆ சரி சரி ஓகே, சரி சரி ஓகே.
பண்றான்.
40, 50, 60. குங்குமம் வேணுங்களா?
இது ஒன்று
இந்த 60, 60, 40, 100, குங்குமம் 10, 110.
எங்க
வேற
பாரு, நல்லா இருக்கான்னு பாரு.
நல்லா இருக்கு கலரு.
ஒன்று எடுத்து பாரு எப்படி.
கலர் பாருங்க,
ஓகே, இந்த கலர் நல்லா இருக்கு.
இந்த கலரா?
ம்,
அதுதான் தெரியாது.
இது வேணாமா வேணாமா?
நல்லாத்தான் இருக்கு.
இது நல்லா இருக்கு. ரேட் பாத்து.
அது நல்லா இருக்கு. ஆ, அது நல்லா இருக்கு. ஆ, நல்லா இருக்கு.
செம்மையா இருக்கு கலர்ல.
இது நல்லா இருக்குல்ல?
இது பெருசு. இல்லை இல்லை, பெருசு.
ஆ
ட்ரிபிள் எக்ஸல் ரொம்ப பெருசு இது.
கல்யாணத்துக்கு
ஓஹோ,
ரொம்ப பெருசு.
கல்யாணத்துக்கு
ஏப்பா ஆ அது 250 ரூபா.
அந்த ஸ்டீல்ல இருக்குது. ஸ்டீல்ல
அது பக்கத்தில் மரம் 120 ரூபா. கண்ணே தம்பி, அந்த ரெண்டை மட்டும் கொஞ்சம் அப்படியே அந்த பக்கம் எடுத்து வச்சுக்க. இந்த பக்கம் வந்து அருவாமனை பார்க்குற மாதிரி கொஞ்சம் அப்படியே அந்த மாதிரி கேப் விட்டுருங்க. ஆ அப்படி வச்சுக்க. ஆனால் அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி போட்டுங்க. இல்லை யாராவது வண்டி கொண்டு வந்துக்குவாங்க.
இது ரொம்ப பெருசாக இருக்கே. இங்கே பாரு, அது ரொம்ப பெருசாக இருக்குது, இது மீடியம் சைஸாக இருக்குது.
இதை எடுத்து பாரு, நல்லா இருக்கு.
மீடியம் சைஸா இருக்கு, ரொம்ப சின்னதா இருக்கே. இங்க பாருங்க.
இல்லை இல்லை, இந்தா இருக்குல்ல, இந்தா இருக்குல்ல.
இல்லைன்னா அதை எடுத்துக்க. ரெண்டாவது அது அடுத்த சைஸ் இருக்குது பாரு, அதை எடுத்துக்க. ஆ அதை எடுத்துக்க.
இதுவா?
ஆ
அது சிறுசு தானே. அதை எடுத்துக்கங்க.
இது எவ்வளோண்ணே?
170. அது 200 பெருசு.
200 பக்கம் வர்றாங்க.
என்னங்க
என்ன இவ்வளோ சொல்கிறீங்களே?
அடிக்கிறது உண்டான கூலை எடுத்து பாரு.
அப்படி ஒண்ணும் இதா இல்ல. அண்ணே கால் கிலோ எவ்வளோ பண்ணிக்கலாமாண்ணே? இந்த பாப்கார்ன் ஒன்று வாங்குப்பா. எவ்வளோ ஒன்று கேட்டு 20 ரூபாயா இருக்கும். இங்கிட்டு வாங்க.
ஆ
நான் பாப்பு
அவளோட
அம்மா பின்னாடியே போ, அம்மா பின்னாடியே போ, ஓரமாக போங்க. அங்கே போய் முட்டிக்காதீங்க.
ஏய் கழட்டக்கூடாது.
இங்க வாடா.
இங்கிட்டு வா.
ஆட்டு மாதிரி இருக்குல்ல, ஆட்டு.
ஆட்டு எங்க இருக்கு? ஆட்டு.